ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, சரி மா அதத்த லிஸ்ஸாஅ, சரி கியாமத்தை பத்தி கேட்கிறீங்களே, கியாமத்துக்கு என்ன தயாரிச்சிருக்கிறீங்க? அந்த மனிதர் உடனே சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வையும் ரசூலையும் அன்பு வைக்கிறோம். என்னத்தை வைக்கிறோம்? இப்ப நாங்க வாயால அன்பு வைக்கிறோம்னு சொல்ற பலரை காண்றலாம். வாயால அன்பு அன்பு என்று மலை மலையாக கொட்டுவாங்க. அந்த அன்பு அல்ல இது. உண்மையிலே அன்பு சகோதரர்கள், பின்னால் உங்களுக்கு விளங்கும் இந்த அன்பின் அடையாளங்கள் என்ன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க முஹப்பத் வச்சிட்டீங்க, அன்பு வச்சிட்டீங்க, அதுல அடையாளம் இருக்கும். இப்ப நீங்க டாக்டர், டாக்டர்னு அடையாளம் ஒன்று இருக்கு. சும்மா டாக்டர் என்றா நீங்க ஒரு இன்ஜினியர், நீங்க ஒரு நீங்க ஒரு விவசாயி, நீங்க ஒரு வியாபாரி, அடையாளம் இருக்கு. இதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்புக்கு அடையாளம் இருக்கு. நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அவரை பார்த்து, ஃபஇன்னக மஅமன் அஹ்பப்த, நீங்க யார அன்பு வைக்கிறீங்களோ அவங்களோடு இருப்பீங்கன்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், ஃபமா ஃபரிஹ்னா பஅதல் இஸ்லாம் ஃபர்ஹன் அஷத்த மின் கௌலின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எங்களுக்கு இஸ்லாத்துல நபி அவங்க பேசின இந்த வார்த்தையை விட விருப்பமான வார்த்தை இருக்கிறது. என்னண்டா, யாரோட அன்பு வைக்கீங்களோ அவங்களோட இருப்பீங்கண்டா எவ்வளவு சந்தோஷம். அனஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்களாம், நான் அல்லாஹ்வை அன்பு வைக்கிறேன், ரசூலை அன்பு வைக்கிறேன், அபூபக்கர் அன்பு வைக்கிறேன், உமரை அன்பு வைக்கிறேன், ஃபஅர்ஜு அன் அகூன மாஹும், அவங்களோட நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். எங்களுக்கு அந்த ஆசை இருக்குதான் இன்ஷா அல்லாஹ். ஆ கல்புல எடுங்க அல்லாஹ்வோட அன்பை, ரசூலுடைய அன்பை, அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அன்பை, உமர் ரலியல்லாஹுடைய அன்பை. சகோதரர்களே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே, மா மின் முஃமினின் இல்லா வ அன அவ்லா பிஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா. உலகத்தில் உள்ள எல்லா மூமினுக்கும் துனியாலையும் ஆகிராலையும் நான் தான் அவருக்கு மிக முன்னேற்றமானவர். இப்ப எங்களுக்கு முதல் உதவி யார்? இன்னைக்கு நாம ஒரு கஷ்டம் வந்தா உடனே கோல் அடிப்போம் யாருக்கு? ஆக எங்கட உறவினர், நல்ல கூட்டாளி, பெஸ்ட் ஃப்ரெண்ட், அவர் தான் அடிப்போம். போய் மனைவிட்ட சொல்லுவோம், மனைவியை விட எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதால தான் இன்றைக்கு கவலை ஒன்று வந்தா என்ன செய்வோம்? கல்புல ஒரு கஷ்டம் ஒன்று வந்து என்ன செய்வாங்க சஹாபாக்கள்? உடனே உட்கார்ந்து சலவாத்து ஓதுவாங்க. என்ன ஓதுவாங்க? கல்புல ஒரு ஒரு பிரச்சனை ஒன்று வந்துட்டு, உதாரணமா ஒரு ஜனாசாவுடைய பிரச்சனை வந்திருக்க, இப்ப அல்லாஹ் எங்களை மண்டியிட வச்சிருக்கிறார். ஏன்? எங்களோட பாவிகளால். இல்லைண்டா நாம ஊர் அப்படியே சேர்ந்து சலவாத் ஓதுவோம். சில ஊர்களில் பார்ப்பீங்க, முஸ்லீம் ஊர்களில் சலவாத் மஜ்லிஸ் நடக்கும். அந்த ஊர்களுக்கு முசீபத் இறங்காது, கவலை போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சஹாபி கேட்டார், யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது சலவாத் ஓதவா? நபி அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ சலவாத் ஓதினா உன் எல்லா கவலையும் போயிடும். நாங்க செய்யறோமா? செய்யறது இல்லையே. நாங்க யாருக்குடா கால் பண்ணலாம், எந்த கூட்டாளியை கோல் எடுக்கலாம், என்ன யாரோட யாரை அணுகி பிரச்சனையை முடிக்கலாம்.
சகோதரர்களே, சலவாத் தனியொரு நான் புத்தகம் எழுதியிருக்கிறேன் சலவாத்தை பத்தி. தேவையாக இருந்தா இதுக்குரியவங்களை தொடர்பு பண்ணி அதை எடுத்துக்கொள்ளும் வாசி. சலவாத் சம்பந்தமா என்னென்ன பிரயோஜனம்? நூறு பிரயோஜனம் இருக்கு சலவாத்தால். முகம் அப்படியே பிரகாசம் அடையும் சலவாத்தால். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அன்புல சலவாத் சொல்லணும் சகோதரிகளே, அன்புல சலவாத் சொல்லணும். ஹஸரத் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவிட்டு வாரார். ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு தான் வந்தார். ஆனா அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார், மா கான அஹதுன் அஹப்ப இலைய மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியை விட எனக்கு விருப்பமான ஒத்தரும் இருக்கு. எப்படி வார்த்தை, நான் ஆக அன்பு வைத்தது அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா அஜல்ல ஃபீ ஐனி மின், என்ற கண்ணில் ஆக கண்ணியமானவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வமா குன்து அன் உதீக அன் அம்லா ஐனி மின்ஹு இஜ்லாலன் லா. நான் எவ்வளோ சங்கப்படுத்தினேன் என்றா, நீங்க எனக்கிட்ட ரசூலுல்லாஹ்வை பத்தி வர்ணிங்கன்னு சொன்னா என்னால வர்ணிக்க இயலாது. ஏண்டா அவ்வளோ அந்தஸ்தால் நான் அவரை தலையை தூக்கி கூட பார்க்கிறது இல்லை. அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரர்களே, அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்பு வைத்தார். இது இதற்கு பேர் தான் சகோதரர்களே அன்பு என்பது, மஹப்பத் என்பது இதற்கு பேர் தான். சும்மா வாயால நான் அன்பு வச்சிட்டேன், மஹப்பத் வச்சிட்டேன். அந்த காலத்துல உம்மாமார் என்ன செய்வாங்க தெரியுமா? பிள்ளைகளை அனுப்பி வைப்பாங்க, போ ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு வா. என்ன பெண்களுக்கு தானே பார்க்கல, பெண்களுக்கு தானே பார்க்கல. அதுல முக்கியமான ஒரு சம்பவம் வருது, ஹுதைஃபத்து இப்னு யமான் ரலியல்லாஹுடைய சம்பவம். ஹுதைஃபத்து இப்னு யமான், ஹுதைஃபாவும் சஹாபி, யமானும் சஹாபி. இந்த இடத்துல ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தணும். என்னண்டா, இந்த யமான் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாரே, இவர் முஸ்லிமானது சஹாபாக்களுக்கு தெரியாது. உஹதுடைய யுத்தத்தில் முஸ்லீம்களுக்கு தோல்வின்னு கேள்விப்பட்டதோட யமான் ஓடி வந்தாரு முஸ்லீம்களுக்குள்ள. சஹாபாக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அவர் முஸ்லீம் என்று தெரியாமலே கொலை செஞ்சிட்டாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அபி அபி என்ற வாப்பா என்ற வாப்பான்னு சொல்றதுக்குள்ள கொலை செஞ்சிட்டாங்க. எப்படி இருக்கு வாப்பாவோட கொலையை கண் முன்னால பார்த்த ஒரு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு மன்னிச்சிட்டார். அது பிறகு சஹாபாக்களை சொல்லுவார், மௌத்து வரை என்ற கல்புல அது இருந்தது. இந்த ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாள் நான் என் ஊட்ட போனேன். என்ன உம்மா என்னைட்ட கேட்டாங்க, மகனே நீ கடைசியா ரசூலுல்லாஹ் பார்த்த எப்ப? நான் சொன்னேன், யா ரசூ அம்மா இப்படிதான் எத்தனை நாளாவது ரசூலுல்லாவை நான் பார்த்து. சொன்னாங்க, எனக்கு ஏசிட்டு சொன்னாங்க, போ பார்த்துட்டு வா ரசூலுல்லாஹ் போய். நான் உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க வந்தேன். நபியோட மக்ரிப் தொழுதேன்.
தொழுதுட்டு நான் அப்படியே இருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார வரைக்கும், எனக்கு மன்னிப்பு கேட்கிற வரைக்கும். நபி அவங்க இஷாவும் தொழுவிச்சாங்க. தொழுவிச்சிட்டு ரசூலுல்லாஹ் அப்படியே ஒருத்தோட பேசி பேசிட்டு போயிட்டாங்க. நான் பின்னாலே யார் ரசூலுல்லாஹ்னு போனேன். நபி கேட்டாங்க, மன்ஹாதா, யாரு பின்னால? இருட்டு தானே அந்த காலத்துல, விளக்கு இல்லையே. ஹுதைஃபான்னு சொன்னேன். மாலக், ஏன் ஹுதைஃபா வந்திருக்கிறீங்க? நான் விஷயத்தை சொன்னேன். உம்மா எனக்கு ஏசினாங்க, உங்களை பார்த்துட்டு வாங்க அப்படின்ட்டு. உடனே நபி அவங்க கஃபர் அல்லாஹு லக வலி உம்மிக், உனக்கும் உம்மாவுக்கும் அல்லாஹ் பாவ மன்னிப்பு தருவானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார். சகோதரர்களே, அன்பு என்பது இதுதான். உங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போனதோடு எட்டு மாதம் அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹுடைய வீட்டில் தங்கினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கட்கிழமை தான் குபாவை போய் அடைந்தார். குபாவுல உடனே பள்ளிவாசலை கட்டிட்டாங்க. குல்சூம் பின் ஹதும் ரலியல்லாஹுடைய வீட்டில் மூன்று நாள் தங்கினாங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். வெள்ளிக்கிழமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? மதீனாவுக்கு போறாங்க. இடையில பனு சாலிம் பின் அவுஃப் மஸ்ஜிதுல் ஜுமா என்ற பள்ளிவாசல் இருக்குது, அதுல ஜும்மா தொழுதாங்க. தொழுதுட்டு ரசூலுல்லாஹ் மதீனாவுக்கு போகிறாங்க. எல்லா சஹாபாக்களும் யா ரசூலுல்லாஹ் எங்கட வீட்டை வாங்க, எங்கட வீட்டை வாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியாம போயிடுச்சு. நபி அவங்க என்ன சொன்னாங்க? இந்த ஒட்டகம் ஏவப்பட்டிருக்குது. நபியுடைய அஹ்லாக்கை விளங்கப்படுத்துவாங்க. அதாவது ஆறறிவுள்ள ஒரு ஆளால சமாளிக்க இயலாத ஒரு விடயத்தை அஞ்சு அறிவுக்கு மேல தூக்கி போட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஒட்டகம் எங்க வந்து அமருமோ அங்குதான் நான் தங்குவேன். அப்படியே ஒட்டகம் போகுது. யார வீட்டுல தங்குது? அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹு வீட்டுக்கு முன்னால இருக்குது. இந்த வீடு ரெண்டு தட்டு வீடு. வரலாறுகள்ல சில உலமாக்கள் சஹீஹ் என்றும் சில உலமாக்கள் இதை வரலாறாகவும் எழுதுகிறார்கள். என்னென்றா, அந்த ரெண்டு தட்டு ஊடு அந்த காலத்தொரு மன்னன் மதீனாவுக்கு வந்து அந்த வீட்டை கட்டினார். அந்த வீட்டை கட்டி சொன்னார், பிற்காலத்தோர் நபி இந்த நகரத்துக்கு வருவார், இந்த நகரத்துக்கு வந்தால் அவர் இங்குதான் தங்கணும் என்று சொல்லிவிட்டு சென்ற வீடுதான் அது. அந்த பரம்பரையில வந்தவர் தான் அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹு அன்ஹு. சரி, வீட்டுக்கு வந்துட்டாங்களா? அன்பை பாரு, மஹப்பத்தை பாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்ததோட ரெண்டு தட்டு வீடு தானே. நபி அவர்கள் கீழ்த்தட்டுல, அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹு மேல் தட்டுல. மேல இரவோ கணவனும் மனைவியும் இருந்து யோசிக்கிறாங்க, என்ன தெரியுமா? நம்ஷி ஃபௌக ராசி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்ன ரசூலுல்லாஹ்வோட தலைக்கு மேல நாங்க நடக்கிறதா? எப்படி யோசிக்கிறாங்க? இப்ப கீழ்த்தட்டுல ரசூலுல்லாஹ், நாங்க மேல ரசூலுல்லாஹ்வோட தலைக்கு மேல் நடக்கிறதா? இரவு ரெண்டு பேரும் தூங்கவே இல்லை, அப்படியே ஓரமா இருந்துட்டாங்க. ரசூலுல்லாஹ் கீழே நிப்பாங்களே, மேல் நடந்துட்டு போனா. இது எங்க உள்ள அதப், இது எங்க உள்ள மஹப்பத், இதுதான் கல்புல உள்ள அன்பு.
காலை ஆயிற்று. வந்து சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க மேல வாங்க, நாங்க கீழே இருக்கிறோம். ஏனண்டா எங்களுக்கு ஒழுக்கமா படலை யா ரசூலல்லாஹ், நாங்க உங்களோட தலைக்கு மேல நடக்கிறது. நபி அவங்க சொன்னாங்க, அஸ்ஸஃப்லு அர்ஃபக், எனக்கு கீழே தானே நல்லம். என்ன சஹாபாக்கள் வருவாங்க, பேசுவாங்க. உடனே அபு அய்யூப் சொல்றார், அப்படின்டா யா ரசூலல்லாஹ், நீங்க கீழே இருக்கிற வரைக்கும் நாங்க மேல ஏற மாட்டோம், நீங்க கீழே இருக்கிற வரைக்கும் நாங்க ஒரு நாளும் மேலே ஏற மாட்டோம் யா ரசூலல்லாஹ். இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சாப்பாடு சமைச்சு அனுப்புறார் அபு அய்யூப். சாப்பாடு சாப்பாடு சமைச்சா இப்ப சாப்பாட்டுல உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் அதிகமா போட்டு அனுப்புறார். ஏன் மிஞ்சி வரும் தானே, ரசூலுல்லாஹ்வோட விரல் பட்ட இடத்தால சாப்பிடணும், வெறும் விரல் வச்சு. அன்பை இப்படித்தான் படிச்சு கொள்றது, அன்பை இவ்வாறு தான் படிக்கிறது சகோதரர்களே. ரசூலுல்லாஹ்வோட விரல் பட்ட இடத்தை தேடி எடுக்கிறார் அந்த சாப்பாட்டுல, அப்படியே அதுல விரலை வச்சு சாப்பிடுறார். ஏன்? பரக்கத்துக்கு. மூன்றாவது, அந்த சாப்பாட்டை என்ன செஞ்சார்? வெள்ளைப்பூடு சமைச்சு கொடுத்திருந்தார். சௌம் வெள்ளைப்பூடும் அந்த காலத்துல இருந்திருக்குது. இப்ப வெள்ளைப்பூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடாம அனுப்பிட்டாங்க. இவர் போய் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், வெள்ளைப்பூடு சாப்பிடுறது ஹராமா? நபி அவங்க சொன்னா, இல்ல, நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை சந்திக்கணும், மலக்குகளை சந்திக்கணும், அவங்களுக்கு இந்த நாத்தம் விருப்பம் இல்ல. ஸல்லல்லாஹு. உடனே அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹு என்ன சொல்றாரு தெரியுமா? அக்ரஹுமா தக்ரா, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு வெறுப்புண்டா அது எனக்கும் வெறுப்பு தான், உங்களுக்கு வெறுப்புண்டா அது. சகோதரர்களே, அபு அய்யூப் அன்சார் ரலியல்லாஹுடைய விருப்பத்தை பாருங்க. இந்த மூணு விடயம் இந்த ஹதீஸ் இருக்கு. எவ்வளவு அன்பு வைத்திருப்பார் சகோதரர்களே. ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றார், ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு டைலர் சாப்பாட்டு கூப்பிட்டார். டைலரும் அந்த காலத்துல இருந்தாங்க தானே. சாப்பாட்டு கூப்பிட்டா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நானும் போனேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தொளி கோதுமை ரொட்டி கொடுத்தார். அதோட சேர்த்து கறி, என்ன கறி? காஞ்ச இறைச்சும் வட்டக்காவும், நாடங்காவோ சொரக்காவோ, துப்பாங்கிறது அரபுல. அனஸ் ரலியல்லாஹு பாக்குறாங்க, ரசூலுல்லாஹ் அந்த வட்டக்காவை தேடி தேடி சாப்பிடுறாங்க, துப்பாவை. சொல்றாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஃபலம் அஸல் உஹிப்பு துப்பா முன்து யௌமைதின், அந்த நாள் தொடக்கம் நான் அந்த வட்டக்காவை மஹப்பத் வச்சிட்டேன். ஏன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு விருப்பம், அது எனக்கு விருப்பம், அவ்வளோ அன்பின் வெளிப்பாடு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, தப்ரான்ல வரக்கூடிய ஹதீஸ், ஒரு மனிதர் வாரார், யா ரசூலல்லாஹ் வல்லாஹி இன்னக லஅஹப்பு இலைய மின் நஃப்ஸி. அவர் சொல்றார், யா ரசூலல்லாஹ், என்ற உயிரை விட நான் உங்களை அன்பு வைக்கிறேன்.
என் குடும்பம், செல்வம், என் பிள்ளை எல்லாரையும் உங்களை அன்பு வைக்கிறேன் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். யா ரசூலல்லாஹ், நான் வீட்டில் இருப்பேன், அது குறுக், உங்களோட ஞாபகம் வந்தால் எனக்கு பொறுமையா இருக்க முடியாது, ஓடி வந்து உங்களை பார்த்துட்டு போய் தருவேன். எப்படி அன்பா இருக்கு. வீட்டில் இருப்பார், அன்றைக்கு எங்களுக்கு அன்பு வச்சா பார்க்க இயலாது. ஆனா அந்த சஹாபிக்கு பாத்திர பாக்கியம் கிடைச்சிச்சு, உங்களை வந்து பார்த்துட்டு போய் தருவேன் யா ரசூலல்லாஹ். ஆனா எனக்கு கவலையான ஒரு செய்தி இருக்குது, என்ன தெரியுமா? வைதா தகர்த்து மௌத்தி ஒ மௌத்தக், நானும் மௌத்தாகுவேன் யா ரசூலல்லாஹ், நீங்களும் மௌத்தாகுவீங்க. ஆனா நீங்க மௌத்தானா சொர்க்கத்துக்கு போய்த்திருவீங்க, நபிமார்களுடைய அந்தஸ்துக்கு போய்த்திருவீங்க. நானும் சொர்க்கத்துக்கு வந்தா உங்களை பார்க்க இயலாம போய்த்திருமே யா ரசூலல்லாஹ். இவருக்கு சொர்க்கம் போறது அன்பல்ல, விருப்பம் அல்ல. சொர்க்கத்துக்கு போனாலும் யாரை பார்க்கணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு அன்பு வைத்திருப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொல்ல இதுக்கு? நபி அவங்க பதில் சொல்லல, சும்மா இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வாராங்க. எதை எடுத்துட்டு வாராங்க தெரியுமா? சூரத்துன் நிசா அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்தை எடுத்துட்டு வாராங்க. என்ன அறுபத்தி ஒன்பதாவது ஆயத்? வமன் யுத்திஇல்லாஹ வர்ரசூல் ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாஇ வஸ்ஸாலிஹீன் வஹசுன உலாயிக ரஃபீகா. யார் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் வழிபடுவார்களோ அவர்கள் யாரோடு இருப்பாங்க? நபிமார்களோட, சித்தீக்குகளோட, சுஹதாக்களோட. சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட எவ்வளவு அன்பு வைத்திருப்பாங்க. அன்பு வைப்பது சகோதரர்களே முதல் கட்டம். முதல் கட்டம் எங்கட கல்புல வேற வேற வச்சிருக்கிறோம், கொஞ்சம் கலத்தி எடு. இவ்வளவு ஹதீதுகளை குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டுற அதுக்கு தான் அன்னைக்கு அன்போட பேசணும், அன்போட கதைக்கணும். சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்புற நேரம் வந்து தஹஜ்ஜுத். ஆ தஹஜ்ஜுத் எழும்பிடுவாங்களே. ரபியத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு தஹஜ்ஜுத்ல போய் நிக்கிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி எழும்பும் வரை. எப்படியும் ஒரு மனிதன் தஹஜ்ஜுத் கிளம்பி எங்க போவார்? டாய்லெட் போவார் தானே. இந்த ரபியா என்ன செஞ்சாரு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஹிதுமத் செய்றார். ஏனென்றா ஒரு மனிதனுக்கு ஆக சந்தோஷம் வர ஹிதுமத் செஞ்சார், துஆ கிடைக்கும். அப்ப தண்ணி எல்லாம் வச்சதோட, டாய்லெட்டுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்ததோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியாவை பார்த்து கேட்டாங்க, ரபியா சல், உனக்கு ஏதாவது தேவைண்டா கேள் ரபியா. எப்படி கேள்வி? உங்களுக்கு ஏதாவது தேவைண்டா? எப்படி அந்த பிள்ளை, சின்ன பிள்ளையா அது, அந்த பிள்ளை உடனே சொல்லிச்சு, யா ரசூலல்லாஹ் அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னah, சொர்க்கத்துல உங்களோட இருக்கும்.
இது சின்ன பிள்ளை. அது நாங்க ரசூலுல்லாஹ் கிட்ட கேளுங்கடா துனியாவை கேட்டுருவோம். இன்னைக்கு சிலர் மௌலைமாரோட பழகுறதே துனியாவோட பரக்கத்துக்கு மட்டும்தான். ஆ மௌலைமாரோட பழகுறதே என்னத்துக்கு? இவனோட சேர்ந்தா துனியா பரக்கத்தாகும். இந்த சின்ன பிள்ளை ஒன்பது பத்து வயசு ரபியா கேட்கிறார், யா ரசூலல்லாஹ் அஸ்அலுக முராஃபகத்தக ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல உங்களோடு இருக்கணும் யா ரசூலல்லாஹ். நபி அவங்க அவ கைரதாலி வேறொன்றுமானதா வேறொன்றுமானதா ரபியா? ஹுவ தாக், அது மட்டும்தான் வேணும் யா ரசூலல்லாஹ். எப்படி அந்த புள்ள நடுநிசியில எழும்பி வந்திருக்கிறே ரசூலுல்லாஹ் ஹிதமத் செய்யறது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? கிதாப் முஸ்லிம்ல இருநூத்தி இருபத்தி ஆறாவது ஹதீஸ் இது. ஃபஅஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத் சொன்னாங்க, அதிகமா சுஜூத் செஞ்சு எனக்கு உதவி செய் நீ. அப்படின்னா தொழுவு, சுன்னத்தான நஃபிலான ஃபர்தான தொழுது தொழுது உதவி செய், நான் என்னோட உன்னை சொர்க்கத்துக்கு எடுப்பேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொர்க்கம் எவ்வளவு உயர்ந்தது சகோதரர்களே. அன்பு வையுங்கள். முதலாவது நபியை மஹப்பத் வை, நபியை கல்புல எடுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஹப்பத்தை பத்தி தான் பேசுறோம், மத்ததுக்கு போகவே இல்லை. இன்னும் மஹப்பத்துடைய அடையாளத்துக்கு இன்னும் போகவே இல்லை. நாங்க மஹப்பத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் சகோதரர்களே. உங்களுக்கு தெரியும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, அனஸ் ரலியல்லாஹு அம்மா உம்மு சுலைம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வந்ததோட உம்மு சுலைம்கிட்ட கேட்கிறாங்க, உம்மு சுலைம், எந்த வேலைகள் செய்யறதுக்கு ஒரு ஆள் தேவை, யாரும் இருக்குதா? உடனே உம்மு சுலைம் பார்த்தாங்க, யாரும் முந்திருவாங்க. உடனே மகனை கொண்டு போய் கொடுத்துட்டாங்க அனச. யா ரசூலல்லாஹ், அனசை வச்சு கொள்ளுங்க வேலை. வேலை கொடுக்குற குடும்பம் நினைச்சீங்களா உம்மு சுலைம்ட குடும்பம்? நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் பைரஹா அந்த தோட்டம். ஆ பைரஹா கோழியை தான் கேள்விப்பட்டிருக்கோம். பி ரோஹா, அதுல பேர் பைரஹா இல்ல பி ரோஹா. இந்த பி ரோஹா என்ற தோட்டம் அறுநூறு ஈச்ச மரம் இருந்தது. மதீனாவுடைய இப்பொழுது இருபத்தி ஓராம் நம்பர் கேட் இருக்குது, அவடத்தை இருந்த தோட்டம். யார் இது? உம்மு சுலைம்ட மாப்பிள்ளட அபூ தல்ஹாட. ஒன்றும் தேவையில்லை, அவ்வளோ செல்வந்த குடும்பம். ஆனால் முழு குடும்பம் ரசூலுல்லாஹுடைய அன்பு, முழு குடும்பம். உம்மு சுலைம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிலிருந்து குபாவுக்கு நடந்து போவாங்க. இப்ப நாங்களும் ஹஜ்ஜில சென்ற ஹஜ்ஜில அதுக்கு முந்தின ஹஜ்ஜில நடத்தாட்டி கூட்டிட்டு போனோம், சுன்னத் ஹயாத்தா. இப்ப போட் ரோட் போட்டுட்டாங்க நடந்து போறதுக்கு. மதீனாவிலிருந்து ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நடந்து போவாங்க குபாக்கு. சில நேரம் கழுதையில போவாங்க. போனா டயர்டாவும் தானே, நடந்து போனா வேர்க்கும். போய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாட வீட்டுல தூங்குவாங்க. ஏன்னா அனஸ் ரலியல்லாஹு ஹாதிம் தானே, தூங்குவாங்க. தூங்கினா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வேர்க்கும். அப்படி உம்மு சுலைம் என்ன செய்வாங்க தெரியுமா? மெதுவா அந்த வேர்வையெல்லாம் போத்தல்ல சேர்ப்பாங்க. அன்பு இருந்தா அது அன்புக்கு புறதான் இதெல்லாம் பேசுறேன். இன்று சில அறிஞர்கள் என்ற பெயர்ல வாழ்றாங்க சில மடையர்கள். இதுக்கெல்லாம் விளக்கம், அன்புக்கு விளக்கம் தெரியாத மடையர்கள். அன்புக்கு விளக்கம் தெரியாது. மனைவி அன்பு வைக்கிறாய், மனைவியுடைய வாயிலிருந்து வார நாத்தம் உனக்கு நாத்தமா விளங்குதா, கஸ்தூரியா விளங்குதா?
பிள்ளையுடைய வாயிலிருந்து வர நாத்தம் உனக்கு நாத்தமா விளங்குது இல்லையே? உண்ட பிள்ளை அது, உண்ட மனைவி அது. நீ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம உயிரை விட நேசிச்சாயண்டா நபியுடைய வேர்வை உனக்கு மணக்குமா இல்லையா? ஏ ரசூலுல்லாஹ்வுடைய இயற்கை மணம். இப்ப வேர்வை கொட்டுது. உம்மு சுலைம் என்ன செய்யறாங்க? கைருலா நேரம் தானே, அந்த வேர்வை எல்லாத்தையும் போத்தல்ல சேர்க்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழும்பிட்டாங்க. என்ன உம்மு சுலைம் செய்றீங்க இது? இல்லையா ரசூலல்லாஹ், எங்கட அத்தர் போத்தல்ல உங்களோட வேர்வையை சேர்த்தெடுக்கிறோம். ஏன்? எங்கட சின்ன பிள்ளைகளுக்கு நர்ஜூ பரக்கத்தஹு லிஸ்பியானினா, முஸ்லிம்ல வருது, எங்கட சின்ன பிள்ளைகளுக்கு பரக்கத். நபி அவங்க என்ன சொன்னாங்க? அசபத்தி, நீ சரியானதை செய்தாய் உம்மு சுலைம் என்றாங்க. தண்ட மகன் உம்மு சுலைம பத்து வருஷம் வேலைக்கு கொடுத்தாங்க. அதனால தான் அபூ தல்ஹாவுக்கு நபி அவங்க ஹஜ்ஜில் என்ன செஞ்சாங்க? தலைமுடியை வலிச்சாங்களே. நபிக்கு தெரியும் என்ன ஒரு முடிய கூட அவங்க விட மாட்டார்கள், பின்னால முடிய பத்தி எல்லாம் வரும். அரவாசி தலைமுடியை வலிச்சு அபூ தல்ஹா ரலியல்லாஹு கையில தான் கொடுத்தாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹுடைய மகன் தானே அனஸ். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருந்தா ஹாதிமா, யாரு? சாபித் அல் புனானி ரஹிமஹுல்லாஹ். சாபித் அல் புனானியை பார்த்து அனஸ் ரலியல்லாஹு சொல்லுவாங்களா, அன சாபித், உன்னை நான் ஹித்மத்துக்கு எடுத்தது ஏன் தெரியுமா? உன்னுடைய கண்ணும் ரசூலுல்லாஹுடைய கண்ணும் ஒரே மாதிரி சொன்னாராம். சக்கராத்துல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சாபித்துல் புனானியை கூப்பிட்டு, ஜவா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடி கொஞ்சம் இருக்கு. ஏனெண்டா இவர்தான் நபியுடைய தாடியுடைய முடி நரைச்சதெல்லாம் எண்ணி பார்த்தவர், முடியல் விழ விழ சேர்த்து வச்சிருந்தார். இதெல்லாம் அன்பு சகோதரர்கள், இது ஷிர்க் அல்ல. இது ஷிர்க் என்று பார்க்கிறதெல்லாம் முசீபத். உனக்கு அன்பை பத்தியே தெரியாது. சாபித்துல் புனானியுடைய கையில் அந்த முடியை கொடுத்தார் அனஸ். நான் மௌத்தானா என்ன நாக்க தூக்கி அதுக்கு கீழே அந்த முடியை வச்சுட்டு என்ன கஃன் செஞ்சிரு. சாபித்துல் புனானி அதே மாதிரி செய்தார், அதே மாதிரி செய்தார். ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு நாக்குக்கு கீழே அந்த முடியை வச்சு அடக்கம் செய்தார். இந்த அனஸ் ரலியல்லாஹு குடும்பமே மஹப்பத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, இதே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தானதுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க ரசூலுல்லாஹ்வை தூக்கி வளர்த்த உம்மு ஐமனை பார்க்க போவோமே. ஏன்னா உம்மு ஐமன் இருக்கிறாங்களே, கேள்விப்பட்டிருங்க. உம்மு ஐமன் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹுடைய மனைவி, உசாமா ரலியல்லாஹுடைய உம்மா உம்மு ஐமன். இந்த உம்மு ஐமன் எவ்வளோ பிரபல்யமான பெண்ணண்டா, ரசூலுல்லாஹ்ட வாப்பட மையத்திலேயும் கலந்து கொண்ட பெண், ரசூலுல்லாஹ்ட உம்மட மையத்திலேயும் கலந்து கொண்ட பெண், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மையத்திலும் கலந்து கொண்ட பெண். இந்த மூன்று ஜனாசாவிலும் கலந்து கொண்ட ஒரே ஒரு மனிதர் உம்மு ஐமன் மட்டும்தான்.
ஏன் இந்த உம்மு ஐமன் ரசூலுல்லாஹ்வோட வாப்பாட அடிமை அப்துல்லாவுடைய. மதீனாவுல அப்துல்லா மௌத்தாகும் பொழுது உம்மு ஐமன் அங்கிருந்தார்கள். அங்கிருந்து கொண்டுதான் ஆடுகள் எடுத்துக்கொண்டு ஆமினாவுடைய கையில வந்து கொடுத்தார்கள். திரும்ப கபரை காட்டுறதுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஆமினாவும் உம்மு ஐமனும் தான் மதீனாக்கு போனாங்க. திரும்பி வரும் பொழுதுதான் அபுவா என்ற இடத்துல உம்மா மௌத்தானாங்க ரசூலுல்லாஹ்வோட ஆமினா. அந்த ஜனாசாவை அடக்கினது ரசூலுல்லாஹ் உம்மு ஐமனும் தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகும் பொழுதும் உம்மு ஐமன் ஹயாத்தோடு இருந்தார். அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு தெரியும் யாரை சந்திக்க போகணும். உமர் ரலியல்லாஹு அவங்களும் அனஸ் ரலியல்லாஹு அவங்களும் போறாங்க. வாங்க உம்மு ஐமன்ட்ட போ சந்திக்கிறது. ஏன் உம்மு ஐமனுடைய மாப்பிள்ளை கபர் இருக்குது ஜோர்தான் ஸைத் இப்னு ஹாரிதா முஅத்தாவுல வஃபாத் ஆயிட்டார், ஷஹீத் ஆயிட்டார். ஸைத் இப்னு ஹாரிதாக்கு கிடைச்சது உசாமா. உசாமாவை ரசூலுல்லாஹ் இடது தொடையிலையும் ஹசன் ரலியல்லாஹு அவங்கள வலது தொடையிலையும் வைத்து சொல்லுவாங்க, என்ற இரக்கமுள்ள பிள்ளைம்பாங்க உசாமாவை பார்த்து. உம்மு ஐமன்ட்ட போனதோட உம்மு ஐமன் அழத் தொடங்கிட்டா. அழுறா உம்மு ஐமன். கேட்டாங்க, மா யுபுகீகி? அபூபக்கர் ரலியல்லாஹு கேட்டாங்க, உம்மு ஐமன் ஏன் அழுறீங்க? சொன்னாங்க, அல்லாஹ்விடத்துல ரசூலுல்லாஹ்க்கு பெரிய ஹைர் எல்லாம் இருக்குது, நான் அதற்கு அழல்ல, ரசூலுல்லாஹ்வோட மௌத்த நினைச்சு அழல்ல, வலாக்கின் அபுக்கி, நான் அழுற எதற்கு தெரியுமா? வஹி நின்றுட்டே, வஹி நின்றுட்டே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு பிறகு இந்த உம்மத்துக்கு வஹி வராதே, அதை நினைத்து தான் அழுகிறேன் சொல்றாங்க. அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தேம்பி தேம்பி அழுதார்கள். இந்த ஹதீஸ முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் உம்மு ஐமனுடைய சிறப்புல இந்த ஹதீஸை கொண்டு வரார்.